சீனாவில் உள்ள ஒரு நீச்சல் குளம் தற்போது இணையத்தில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. தண்ணீர் இல்லாத அந்த நீச்சல் குளத்தை அலுவலக பணியிடமாக மாற்றி ஊழியர்கள் அதற்குள் அமர்ந்து பணியாற்றி வரும் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகியுள்ளன. சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் செய்தித்தாளில் வெளியான இந்த புகைப்படம் சிச்சுவான் மாகாணத்தின் செங்குடுவை தளமாக கொண்ட லூபன் அலங்கார குழுமத்தின் ஊழியரால் பகிரப்பட்டுள்ளது. அந்த நிறுவனத்தின் உடற்பயிற்சி கூடம், நீச்சல் குளம் மற்றும் அலுவலக பகுதி என அனைத்தும் ஒரே மட்டத்தில் அமைந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது நீச்சல் குளத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை முற்றிலுமாக அகற்றி அந்த நீச்சல் குளத்திற்குள் மேஜைகள், கணினிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதற்கான மின்சார வசதியும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் அந்த நீச்சல் குளத்தில் எந்த ஒரு மாற்றமும் செய்யப்படவில்லை. பணியாளர்கள் தங்களது அலுவலக பகுதிக்கு நீச்சல் குளத்தில் அமைக்கப்பட்டு இருக்கக்கூடிய இரும்பு ஏணிகள் மூலமே உள்ளேயும் வெளியேயும் சென்று வருகின்றனர். இந்த புகைப்படம் இணையத்தில் வைரல் ஆனதைத் தொடர்ந்து அந்த நிறுவனத்தைச் சேர்ந்த ஒரு பணியாளர் தற்போது அலுவலகத்தில் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இருப்பதால் கடந்த 2 மாதங்களாக இந்த நீச்சல் குளத்தை அவர்கள் பயன்படுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார்.